அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறை வசனம் : அல்லாஹ் உமக்கு ஒரு தீங்கை அளித்தால் அவனைத் தவிர அதை நீக்குபவன் யாருமில்லை. உமக்கு அவன் ஒரு நன்மையை நாடினால் அவனது அருளை தடுப்பவன் யாருமில்லை. திருக்குர்ஆன் யூனுஸ் 10வது அத்தியாயம் 107வது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நமக்கு ஏதேனும் நன்மை ஏற்பட்டால் அது நம்முடைய அறிவு மற்றும் சாமர்த்தியத்தின் மூலமாக ஏற்பட்டது என்று பெருமையடிக்கக்கூடிய பலரை நாம் பார்க்கின்றோம். ஏதேனும் நமக்கு சிரமம் ஏற்பட்டால் அல்லாஹ் என்னை ஏன் இப்படி சோதிக்கின்றான் என்று தெரியவில்லையே என்று அழுது புலம்பக்கூடியவர்களையும் பார்க்கின்றோம். அன்பானவர்களே, நமக்கு ஏற்படக்கூடிய சிரமங்களை விட்டும் பாதுகாப்பு பெறுவதற்கு அல்லாஹுவிடமே பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய இஸ்லாம், நமக்கு ஏதேனும் நன்மை ஏற்பட்டால் அது அல்லாஹ் நமக்கு வழங்கக்கூடிய அருள், அதற்காக நாம் அவனுக்கே நன்றி செலுத்த வேண்டும், அது அவனுடைய நாட்டத்தை கொண்டே நமக்கு கிடைத்தது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும் என்று போதிக்கின்றது. இஸ்லாத்தின் அறிவுரையை புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.